அடே பேராண்டி, இங்களை பத்தியா? தாத்தா உனக்காண்டி புதுசா ஒரு பைக் பொம்மை வாங்கிட்டு வந்துருக்க பத்திக்க, ஓட்டுவாமா? இரு இரு, அவசரப்படாத. தாத்தா உனக்கு முதல்ல ஓட்டி காட்டுத மாதிரி. இதுல இருக்கிற கீய திரி விட்டா போதும், அது பாட்டுக்கு ஓடும் பாத்துக்க. பாத்தியா எம்பிட்டு அழகா ஓடுது பாத்துக்க. இந்த பொம்மை உனக்காண்டி தாத்தா பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். தூக்கி போட்டு உடைக்காம உட்காந்து அமைதியா விளையாடணும், சரியா? என்னமோ சொல்லுதே, உடைக்க மாட்டேன்னு நம்புறேன். இந்தா தங்க குட்டி, கையில என்ன வச்சிருக்கீங்க? என்னது காப்பியா? இப்படி தாண்டா கத்தம் புத்தா தத்தம் புத்தான்னு ஏதாவது ஒரு பேசிட்டே கிடக்கும் மாவன். அவன் பேசுறதுல ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது பாத்துக்க. நானும் ஆமா சாமி ஆமா சாமின்னு தலையை ஆடிட்டு கிடக்கேன். அது சரி, இந்த பைக் பொம்மையை நீங்க தான் வாங்கி தந்தீங்களாப்பா? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டே கிடைக்கீங்க. இந்த வயசுல பொம்மைலாம் வாங்கி கொடுக்கறது வேஸ்ட் தான்ப்பா. அதுல என்ன ஏது எப்படி யூஸ் பண்ணணும் கூட இவங்களுக்கு தெரியாது. எதுக்கு வாங்கி கொடுத்து வேஸ்ட் பண்றீங்க?
சரியா சொன்னீங்க. கட்டில பார்த்தாலும் இவன் பொம்மை தான் கிடக்குது, கட்டிலுக்கு கீழே இவன் பொம்மை தான் கிடக்குது, கால் வைக்கிற இடம் ஃபுல்லா இவன் பொம்மை தான் கிடக்குது. எவ்வளவு பொம்மை வாங்கி கொடுத்தோம், ஒரு பொம்மையும் இந்த பையன் உருப்படியா வச்சுக்கிற மாதிரி தெரியல. எதுக்கு சும்மா சும்மா வாங்கி கொடுத்து பணத்தை வேஸ்ட் பண்ணணும் சொல்லுங்க அங்கிள்.
அட என்னம்மா நீ இப்படி சொல்லிவிட்டீங்க ரெண்டு பேரும்? இந்த வயசுல பொம்மையெல்லாம் எடுத்து போட்டு விளையாடுறதுன்னு குழந்தைங்க ஆசையா பார்க்க ஓட விளையாடும், அதுங்களுக்கும் ஜாலியா சந்தோஷமா இருக்கும்.
ஐயோ அங்கிள், இது விளையாடுற வயசுனே, அதுக்குன்னு அவங்களுக்கு விவரம் தெரியாத வயசு இல்ல. ஒரு ஒரு ரெண்டு மூணு வயசு ஆனதுக்கு அப்புறம் வாங்கி கொடுத்தோம்னா பரவாயில்ல, பத்திரமா வச்சுக்கிடுவாங்க. இப்ப அப்படியா தூக்கி போட்டு பந்தாடுறானே, பாட் பாட்டை பிரிச்சு வச்சிடறானே. பணம் கொடுத்து வாங்கினது பத்து நாள் கூட இருக்க மாட்டேங்குது. அதுக்காக தான் சொன்னேன்.
குழந்தைன்னா அப்படிதான் இருக்கும், அதுல கண்டுக்க கூடாது பத்திக்க. குழந்தைக்கு செலவு பண்றதுல யாராவது கஞ்சித்தனம் பாப்பாவுல, காசு பணத்துல பார்க்க கூடாது. ஆமா நீங்க சொன்ன கேட்க போறீங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் அவனுக்கு வந்து காஸ்ட்லியான பொம்மைலாம் வாங்கி தராதீங்க, விலை கம்மியா இருக்குது வாங்கி கொடுங்க. எப்படி அவன் தூக்கி போட்டு உடைக்க தானே போறான், அதுக்கு எதுக்கு ஓவரா விலை கொடுத்து வாங்கணும்? அடே ஏன் பேரண்டிக்கு நான் செய்தேன், இதுல உனக்கு என்ன வந்துச்சு? அமைதியா போவியா? ஆமா ஆமா போதான் போறேன், பின்ன உங்களோட உட்காந்து பேசவா போறேன். சின்ன பொண்ணு நீ போய் டிஃபன் எடுத்துட்டு வா.
ஆ உட்காருங்க, எதை வாரேன்.
எப்பா நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ அதெல்லாம் நானும் என் பேரண்டி அப்படின்னு சாப்பிட்டோம், நீ சாப்பிடு. ஆமா எங்க ஆபீஸுக்கா? இல்லப்பா இன்னைக்கு ஆஃப் டே பர்மிஷன் போட்டிருக்கேன், அதனால இன்னைக்கு ஆபீஸ்க்கு மதியம் மேல தான் போறேன். இப்போ ஒரு வேலையை வெளியே போறேன்.
என்னது அப்படியே பர்மிஷன் போட்டிருக்கியா?
ஏன்டி இப்படி பத்திரக்காளி மாதிரி வந்து பயமுத்துருவா? உனக்கு பொறுமையாவே பேச தெரியாதா? பக்கத்துல தான் பேர புள்ள கிடக்கான், நீ கத்துற கத்துல எங்க காது ரெண்டு செவடா போயிடுச்சு. பயப்புள்ள பயந்துராது.
நான் பொறுமையா தான் பேசினேன், நீங்க தான் உங்க காதை என் வாய்க்கு பக்கத்துல வச்சிருக்கீங்க, அதனால நான் கத்துற மாதிரி உங்களுக்கு கேட்டிருக்கோம். பேசாம அமைதியா இருங்க. ஏண்டா நீ சொல்லு, என்ன எதுக்காக இப்ப ஆபீஸ் லீவ் போடுற? என் உடம்பு எதுனா சரியில்லையா என்ன?
அப்படி இல்ல ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் வேலை இருக்கு, வெளியே போக வேண்டியது இருக்கு. எனக்கு தான் பர்மிஷன் லீவ் எடுக்க வேண்டியதுல இன்னும் இருக்கே, அதனால சரி எடுத்துக்கலாமேன்னு எடுத்துக்கிட்டேன்.
ஏண்டா ஆபீஸ் லீவ் போட்டுட்டு வெளியே போற அளவுக்கு ஐயாவுக்கு அப்படி என்ன வேலை?
ஏண்டி, ஒரு ஆம்பளை பையனுக்கு ஆபீஸ் போறதோ வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்கிறது மட்டும் தான் வேலையா? அவனுக்கும் வெளி வேலை எதுவுமே இருக்க கூடாதா? இப்ப எதுக்கு தேவையில்லாம இப்படி நைன் நைன் கேள்வி கேட்டுட்டு கிடக்க?
ஏன் என் மாமன் எங்க போறான் என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கேள்வி கேட்டேன். இந்த கேள்வி கேட்டு கூட எனக்கு உரிமை இல்ல.
ஐயோ எம்மா, இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
என்னங்க இந்தாங்க சாப்பிடுங்க.
இப்ப என்ன, நான் எங்க போகணும்னு தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு, அதானம்மா நானே சொல்றேன். அதுக்கு எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? நம்ம கடை திறக்க போறோம்ல, அந்த கடைக்கு அந்த வண்டி ரெடி பண்றதுக்காண்டி கொடுத்துருந்தோம்ல, அதுல சில ஒரு பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு கடைக்காரன் சொன்னான். அதான் சரி நானே வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்.
ஆமாங்க, நான் கூட கேட்கணும்னு நினைச்சேன். அம்மா என்ன எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? ஆ, நான் வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்குல்ல, அன்னைக்கே கடை திறந்துடலாம்ல.
எனக்கு வெள்ளிக்கிழமையா? இன்னும் ரெண்டு நாள் தான் கிடக்கு.
அதுக்கு என்ன சின்ன பொண்ணு, தாராளமா நீ ஆசைப்பட்ட மாதிரி வெள்ளிக்கிழமை திறந்துடலாம். ஒண்ணும் இல்ல, தேவையான பொருள் வாங்கி கொடுத்தா அவங்க அதை மாட்டி கொடுத்துருவாங்க. ஒரு நாள் வேலைதான், எப்படி ஈஸியா முடிஞ்சிரும். அதுக்கோசம் தான் நான் ஆபீஸ்க்கு இன்னைக்கு லீவ் போட்டு நானே போய் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கலான்னு போறேன்.
அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷம். அப்ப நம்ம வெள்ளிக்கிழமையே வந்து கடை திறந்துடலாம்ல. அப்படின்னா நான் ஆச்சிக்கு போன் போட்டு இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். அப்பதான் அவங்களும் கிளம்பி வந்துருவாங்க.
சரி சின்ன பொண்ணு, நீ ஆச்சுக்கிட்டு சொல்லிடு.
எப்பா சின்ராசே, இதுல கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. என்ன ஒட்டுமொத்த குடும்பமும் நம்மளும் உரைக்குது.
ஏய், என்னடி பிரச்சனை உனக்கு?
இங்க பாருங்க, நான் எத்தனை முறை சொன்னாலும் நீங்க யாரும் திருப்பி திருப்பி கேட்கவே மாட்டேங்கிறீங்க. நான் ஒரு விஷயம் சொன்னா அது நல்லது தான் இருக்கும், எதுக்கு அதை யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க?
ஆமா ஆமா, நீ சொல்ற விஷயத்துல நல்லது தவிர மீதி எல்லாமே இருக்கும்.
உங்ககிட்ட போய் மனுஷன் பேசுவானா? முதல்ல வழிய விடுங்க.
கரெக்ட் கரெக்ட், என்கிட்ட எல்லாம் யாராவது மனுஷன் பேசுவானா? நீ தான் மனுஷனே கிடையாது, போ.
ஜெய சின்ராசு, அம்மா எதையுமே யோசிக்காம முடிவெடுக்க மாட்டேன் பாத்துக்க. நல்ல யோசனை பண்ணி தான் முடிவெடுத்திருக்கேன். நீயே கொஞ்சம் நல்ல யோசனை பண்ணி சொல்லு. இந்த ஹோட்டல் கடை நமக்கு ஒத்து வராது ஐயா. நீயே நல்லா யோசனை பண்ணி பாரு. ஹோட்டல் கடை வச்சா அதுல என்னத்த பெருசா லாபம் வரும்? ஒரு நாள் கடை போகும், ஒரு நாள் போகாது. அவ்வளோ ஏன் காலையில செஞ்ச டிஃபன் எல்லாம் மத்தியானம் சாப்பிட முடியுமா? இல்ல ராத்திரி வச்சு சாப்பிட முடியுமா? சட்னி சாம்பார் எல்லாம் கெட்டு போயிடும். ஒரு நேரம் செஞ்சதே மறு நேரம் வச்சு சாப்பிட முடியாது. இதுதான் ஹோட்டல் கடையோட நிலைமை பாத்துக்க. அப்படி இருக்கும்போது நம்ம இதுல போடுற காசெல்லாம் எப்படி நம்ம வந்து லாபத்தை எடுக்க முடியும் சொல்லு பாப்போம். அது மட்டுமா, இப்பெல்லாம் தெருவிலேயே பத்து ஹோட்டல் கடை கிடக்கு. அப்படி இருக்கையில எப்படி வந்து சனங்க வந்து நம்ம ஹோட்டல் கடையில சாப்பிடுவாங்க சொல்லு?
அத்தை, இப்ப எதுக்கு நீங்க இப்படி எல்லாம் சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன சொல்ல வரீங்களோ அதை நேரடியாக சொல்லுங்க.
அடியே, என்னத்த நேரடியாக சொல்றது? நானும் நேரத்துல இருந்து சொல்லிட்டே இருக்கேன், இந்த ஹோட்டல் கடையில வேணானே என்னையில இருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். யாராச்சும் ஒருத்தர் என் பேச்சு கேட்கறீங்களா? இங்க பாரு, சும்மா வந்து அது இது செலவு பண்ணிக்கிட்டு நான் கடை வைக்கிறேன் மடையை வைக்கிறேன்னு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு கிடந்துன்னு வச்சுக்க, நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க. ஒழுங்கு மாதிரி தான் அடங்கி ஒடுங்கி என் சொல்லு பேச்சு கேட்டு ஒரு நல்ல மருமவள நடந்துக்க. அதை விட்டு மறுபடியும் மறுபடியும் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலம் நீ ஏதாவது ஒன்று பண்ணிட்டு கிடந்துன்னு வச்சுக்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் மாட்டேக்கு நானே இப்பதான் கொஞ்சம் மனசு மாதிரி உன்னை என் மருமகளை ஏத்துக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணியோ, என் பேச்சு கேட்காம ஏதாவது பண்ணியோ, அதுக்கப்புறம் நான் பழைய அனலட்சுமியை தான் நீ பாப்ப ஞாபகம் வச்சுக்க.
ஐயோ கடவுளே, இந்த கிழவிக்கு யார் சொல்லி புரிய வைப்பா? இந்த கிழவிக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. இது உருட்டுலுக்கும் மிரட்டலுக்கும் பயந்துகிட்டு ஒரு அடியே வீட்டை விட்டு ஓடிடுவேன்னு நினைச்சிட்டு கிடக்கு போல இருக்கு. ஆனா இந்த கிழவியெல்லாம் பார்த்தா நான் ஒரு ஆளா கூட நான் சட்டை பண்ண மாட்டேன். இதை பார்த்து எனக்கு ஒரு நாளும் பயம் வந்ததும் கிடையாது. ஆனா இந்த கிழவிக்கு இது புரியவே மாட்டேங்குது. எப்ப ஆடியன்ஸ், நீங்களாவது இந்த கிழவிக்கு சொல்லி புரிய வைக்கப்பா. இதெல்லாம் பார்த்தா நான் பயப்பட மாட்டேன்னு. பேயாட்டம் ஆடுனா அந்த அன்னலட்சுமி கிழவியே அடைக்க ஒடுக்கணவன் நானு. இதுல இந்த கிழவியை பார்த்து பயப்படுவேனா? Very comedy.
அங்க என்ன புலம்பிட்டு கிடக்குவா.
ம் பேசிட்டு இருக்காத்த.
இங்கே பாரு, மறுபடியும் சொல்லுதே, ஹோட்டல் கடை ஆரம்பிக்கிற இடத்தை ஒழுங்கு மட்டும் விட்டு விடு.
போத நிறுத்துமா. நானும் பார்த்துட்டே இருக்கேன், எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே சொல்லிட்டு இருக்கீங்க. ஹோட்டல் கடை வைக்கணும்ன்றது என் பொண்டாட்டியோட ஆசை. அவளுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டியது ஒரு புருஷனை என்னோட கடமை பார்த்துக்கிட்டீங்க. அவளுக்கு பிடிச்சது செய்ய வேண்டியது என்னுடைய கடமையும் கூட. இந்த பாருங்க, அந்த கடவுளே வந்து சொன்னாலும் இந்த கடையை திறக்கிறத யாரால நிப்பாட்ட முடியாது. அவ்வளவுதான். அவ கடை திறக்கிறதுல உங்களுக்கு என்ன அப்படி பிரச்சனை சொல்லுங்க பாப்போம்.
எப்ப சின்ராசு என்ன இப்படி கேட்டுட்டேன்? நீயே சொல்லு, இப்ப உன் கையில என்ன காசா கிடக்கு? பூரா கடனை வாங்கி தானே வந்து நீ இந்த கடையை திறக்க போறவா?
அதனால என்ன பெருசா ஒண்ணும் செலவாகல, ஒரு லட்சம் போல செலவாயிருக்கு. அதனால ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஏன் ஆறு மாசமோ கடன் நல்லா போச்சுன்னா மூணே மாசம் கூட என் பொண்டாட்டி அந்த கடனை அடைச்சு போடுவா. அப்படி சொல்லுடா என் மவனே.
ரைட்டு, குடும்பமா கூட்டு சேர்ந்துட்டாங்க. இனி நம்மளோட குட்டு வெளிப்படாது.
ஆனா அவசியமா நீங்களே எதுவும் கற்பனை பண்ணிக்காதீங்க. நீங்க சொன்னீங்க ஏதோ உண்மைதான். தெருவுக்கு அஞ்சாறு கடை இருக்குதையா. ஆனா எல்லா கடையிலும் எல்லாரும் போய் சாப்பிட மாட்டாங்க. எந்த கடையில சாப்பாடு நல்லா இருக்கோ, எந்த கடையில சுத்தமா செய்யறாங்களோ அந்த கடையில போய் சாப்பிடுவாங்க. அப்படி பாத்தீங்களா சின்ன பொண்ணு சாப்பாடு நல்ல டேஸ்டாவே சமைப்பா. ஆ ஏன் உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லையே. இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல வச்சிருப்பவே நான் இனிமே பள்ளிக்கூடத்துக்கு போற பயலுகள் இருந்து காலேஜுக்கு பையன் தூக்கிட்டு போற பயலுகள் வரைக்கும் நம்ம வீட்டுல வந்து டிஃபன் பாக்ஸ்ல டிஃபன் வாங்கிட்டு போவாங்க.
பரவாயில்ல, என் புருஷனுக்கு கூட என் சமையலை பத்தி புகழ்ந்து தள்ளுறாருப்பா.
அது மட்டுமா, பிறந்த பத்து மாசம் குழந்தைக்கு கூட சின்ன பொண்ணு செய்யற இட்லி தானே ஊட்டுவாங்க. அந்த அளவுக்கு சுத்தமாவும் டேஸ்டாவும் செய்வா. ஆமா, என் மருமகவும் மீன் குழம்பும் அற்புதமா வைப்பா. அதை விட களியும் பிரமாதமா கிண்டுவாளே.
போதும் போதும், திண்ணி மாட்டேன்.
அவ சாப்பாடை பத்தி யாரும் எதுவும் குறை சொல்ல முடியாது பாத்துக்கோங்க. சும்மா எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காதீங்க. சோ அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். அப்புறம் என்ன சொன்னீங்க? சாப்பாடு எல்லாம் வந்து மீந்து போச்சுன்னா சாப்பிட முடியாது, கெட்டுதான் போகும், அதனால காசெல்லாம் வீணா போகும்னு. கரெக்டுக்கியா? எல்லாரும் எல்லா நேரத்துலயும் ஒரே மாதிரி இருக்க முடியாது பாத்துக்கோங்க. நாமத்தையும் ஆளுக்கு ஏத்த மாதிரி அளவா செஞ்சுக்கணும். அளவுக்கு அதிகமா ஒரே நாள்ல நம்ம செஞ்சிட முடியாது. நம்ம ஹோட்டல் கடை வச்சாலும் அது ஒரே அடியில ஒரே நாள்ல பெருசா வந்துடாது. கொஞ்சம் கொஞ்சமா தானே வளர முடியும். அதனால நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. லாபமோ நஷ்டமோ எல்லாத்தையும் சின்ன பொண்ணு பாத்துக்கிடுவா. அவளுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டியது என் கடமை. அம்பிட்டுதான்.
ஆமா, இதுக்கு மேல நம்ம என்ன பேசினாலும் இவங்க நம்மள மதிக்க மாட்டாங்க, தெரிஞ்சு போச்சு. ஐயா சிட்ராசு, என்னையடி இப்படி பேசுதே? அம்மாவே எதிர்த்து பேசுதியே. நீ முன்ன மாதிரி இல்லை, இப்பெல்லாம் மாறிட்ட சிட்ராசு. அம்மாவை எதிர்த்து எதிர்த்து பேசுதியே. அம்மாவுடைய விருப்பமே உனக்கு முக்கியம் இல்லையா?
ஐயோ, இந்த கேள்வி ஆரம்பிச்சுட்டால நாடகத்தை நீ நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு முன்னாடி நாம எஸ்கேப் ஆயிடுவோம். ஏம்மா போத நிப்பாட்டுமா. காலையில வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இது என்ன இலவு விடா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு அழுதுட்டு இருக்க. முதல்ல அழுகைய நிப்பாட்டு. இங்க பாருமா, வெளியே போகும்போது இப்படி அழுவாதே, அப்புறம் போற காரியமா ஒழுங்கா நடக்காது.
ஆமா, அதுக்கு தானே அழுவுதே.
சின்ன பொண்ணு ஹோட்டல் கடை வைக்கிறது உனக்கு என்னமா பிரச்சனை? முதல்ல வீட்டுல வைக்க கூடாதுன்னு சொல்ற, இப்ப ரோட்ல வைக்க கூடாதுன்ற, பின்ன நாங்க என்ன காட்டுல போய் வைக்க முடியும்? அப்புறம் ஹோட்டல் கடைக்கு எப்படி கஸ்டமர் வருவாங்க சொல்லு பாப்போம். இங்க பாருமா, சும்மா தேவையில்லாமல பேசிட்டு இருக்காது சொல்லிவிட்டேன். போய் உன் வேலையை மட்டும் பாரு. சின்ன பொண்ணு ஹோட்டல் கடையை பாத்துக்கிடுவா. நீ ஒண்ணும் உட்காந்து ஒரு வேலையும் செய்ய வேணாம், போதுமா? போ. நிம்மதியா சாப்பிடலன்னு உட்காந்தா போதும், ஏதாவது ஒண்ணு சொல்லி சாவடிக்க வேண்டியது. சை.